நீங்க உதயநிதி ஸ்டாலின் சுற்றுப்பயணம் பற்றி கேட்கும்பொழுது தான் உதயநிதி ஸ்டாலின் சுற்றுப்பயணம் போகிறாருன்னே தெரியுது அந்த அளவுக்கு அது ஒரு நான் ஸ்டார்டர் தமிழகத்துல இந்த நாற்பத்தைந்து மாதங்கள்ல ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைகள் நடந்திருக்கு சிவாய் நம்ம திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் அன்பு உள்ளங்களே தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த இடத்திலே ஒரு சிவாலய திருப்பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தற்போது நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா இந்த இடம் வந்து அதாவது சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் அளவில் ஊரே கிடையாது ஒரு காடு சாலை வசதி கூட கிடையாது இந்த இடத்துல ஒரு பாதை தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பணி வந்து நடைபெற்றிருக்குது காரணம் இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஊர் இருந்ததாக சொல்லப்படுது தற்போது ஊருங்கிற சுவடே இல்லை ஆனால் சுவாமியுடைய திருமேனி மட்டும் எடுத்து வச்சுருக்குறோம் அது அது மட்டும் இல்லாமல் சித்தர் பயன்படுத்திய வாசி தண்டம் அந்த ம அந்த சித்த மகாபுருஷன் எழுதி அந்த திரு ஓலைச்சுவடியானதும் இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்கு மக்களே இந்த இடத்துல அந்த திருப்பணிக்கு முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள் இப்போ உபவீடத்தோடு நிற்கிது எங்களால் பொருளாதாரம் இல்லாதனால் மேற்கொண்டு பணி தொடர முடியலை நீங்கள் மனசு வச்சால் கண்டிப்பாக அந்த திருப்பணி நடக்கும் முடிந்த அளவு இந்த வீடியோவை ஒரு ரெண்டு அன்பர்களுக்காவது ஷேர் பண்ணுங்கள் யாராவது பார்க்கக்கூடிய ஒருத்தர் மனம சின்ன உதவி செஞ்சாலும் நாங்கள் அந்த திருப்பணி தொடங்கும் தொடங்கிடுவோம் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும் உங்கள் வம்சம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு நோய் நொடியிலாது இருந்து நீங்கள் வாழ்விங்க இது நான் சொல்லலாம் எம்பெருமான் அப்பன் சொன்ன வார்த்தை வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம் ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவும் முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணுமேல் காலமெல்லாம் வெள்ளியர் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் வண்ணமாய் நீதமூன்றும் மரம்புன்னு விலகிடாமல் தன்னமாய் இருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம் தின்னமாய் சிறப்புடன் இருந்து வாழ்வீர் இல்லாமல் அப்பன் ஈசனர்களால் மக்களே இனியல் இன்புற்று வாழ்வீர்களாக இந்த வீடியோ அன்பர்களுக்கு கொஞ்சம் பகிருங்கள் இரண்டு குழுவிலாவது ஷேர் பண்ணுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சிவாலய திருப்பணி விரைவில் பணி முடிந்துவிடும் உங்களுக்கு இந்த பணி முடிந்ததும் தாங்கள் அனைவரும் இந்த கும்பாசத்தில் கலந்து கொள்ள தங்களை கண்டிப்பாக தங்களுக்கு அழைப்பு கொடுப்போம் உறவுகளே அதாவது சிவ கைங்கரியம் என்பது கோடி புண்ணியம் அதாவது ஒரு செங்கல் சிவாலயத்துக்கு வாங்கி கொடுத்தாலே அவ்வளவு பலன் கிடைக்குங்கிறது ஐதீகம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது நான் சொல்லலை பரம்பொருள் அப்பனே சொல்கிறான் மக்களே நீங்களெல்லாம் வாழ் பொண்ணம் பதில் சென்று முக்கியமான யுகநில தன்னால் கக்கிய சுவர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழவுண்டு இனிதாய் வாழ்வீர் இதை நான் சொல்லலை அப்பா பரம்பொருள் சொல்கிறான் ஈரேழு பதினாலு உலகங்கள் இருக்குது மனிதனுடைய ஆத்மா அழியாது அதுக்கு உடல் அழியும் ஆனால் அந்த ஆத்மாவுக்கு அவ்வளோ பவிசு இருக்குது அவ்வளவு செல்வத்தை இறைவன் அவ்வளோ அவ்வளவு ஒரு சுகபோகத்தை கொடுக்குறான் ஆனால் மோட்சம் தேடுற பிள்ளைகளுக்கு மோட்சத்தையும் கொடுக்கிறான் அதுதான் சாமி சொன்னா மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீ நரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் உயிர்க்கும் எங்கள் அரகரா அதாவது மோட்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்க்கும் அடைக்கலும் சிவன் ஈசன் தான் அப்ப சிவபெருமான் தான் அதே போல நரகத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கும் அவனுக்கு சிவபெருமான் தான் அடைக்கலாம் ஏன்னா அவன் அங்க கூடிய நகர நரகத்தில் உள்ள கூடிய அந்த ஆத்மா சிவசிவா அரகரா சிவான்னு சொல்லிட்டா போதும் அது நரகத்தோடு மீண்டும்

அதாவது ஈசன் வந்து உலகமே ஈரல் பதினாலு உலகங்களுக்கும் அப்பன் தான் அவன் தான் அடைக்கிறோம் ஏன்னா இனி வரக்கூடிய தர்மயுகத்தில் பார்த்தீங்கன்னா சாதுக்களாகிய நல்லவர்களையும் உங்களுக்கு வாழ்வு கொடுப்பேங்கிறான் நான் சொல்லலை சுவாமி சொல்கிறான் அதனால் சாமியாக தான் சொல்லுவார் என்னையே கனியா வண்ணம் இருந்த சான்றோர் தன்னையே பழித்துறலாம் சலமது துயரம் கண்டு அன்னீச நரகம் தண்ணில் அகப்பட தள்ளி கொண்டு நான் சான்றோர் கொடுப்பேன் மேல் பவிசு தானேங்க சான்றோர்களைய சாதுகளை உங்களுக்கு மேல் பவிசி நித்திய வீடாகி வீடு உங்களுக்கு மேல் வீடு கிடைக்கும் ஆனால் உங்களை உங்களை சோதிக்கிற உங்களை உங்களுக்கு உங்களுக்கு கெடுதல் நினைக்கிற உங்களை கெடுக்கிற உங்களுக்கு துன்பம் கொடுக்குற அந்த படுபாவிகளை நான் தண்டிப்பேங்கிற நரகத்தில் தள்ளுவேங்கிற செய்மா அதனால் நீங்கள் எப்பொழுதும் இன்புற்று வாழ்வீர்களாக நான் சொல்லலை அப்பன்னு சொல்கிறான் பிள்ளைகளே நீங்கள் இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு ஆனாலும் மக்கள் நீ ராஜ்யத்தை ராஜியத்தை பால் வால் வாழ்வாழ்த்தினோம் நீர்வாழ கண்ணிமார் பெண்கள் கை சான்றோர் தான் வாழ தெய்வார் பெற்ற மக்கள் தான் வாசவனும் தேவர் மறையவரும் தன்வாள முக்கந்தன் வாழ முனிமார்கீழை வாழ தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ அன்னை பத்திரத்தாள் முதருந்தி நீர் வாழ பூலோகம் உள்ளளவும் பொய்யருகிமை வாழ நல்லோரும் வாழ நவீன்போறும் தான் வாழ எல்லோரும் வாழ இருந்து நீ வாழ்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் நீங்கள் இகத்திலும் பரத்திலும் இன்புற்று வாழ்வீர்களாக தர்மயுக வாழ்வு தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் தங்களுடைய ஆத்மா உய்வடையும் இகத்திலும் நீங்கள் பரிபூர்ண ஆயுளுடன் இன்பத்துடன் இருந்து நோய் நொடியிலாது இருந்து சுகம் பெற்று வாழ்வீர்களாக நான் சொல்லல அப்பன் ஈசன் சொல்கிறான் பிள்ளைகளே முடிந்தால் இந்த வீடியோவை ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்க உபபீடத்தோடு நிற்கிது கர்ப்பகிரகம் கட்ட எங்களிடம் கைக்கூலி இல்லை பணம் இல்லை சிறிய உதவி முடிந்தால் செய்யலாம் இல்லையா ரெண்டு பேருக்கு பயிருங்க உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும் நம்ம சிவாய் திருச்சிட்டம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது இந்த சிவாலய நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலையும் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம் அனைவரும் இந்த ஆலய பிரிஷி கண்டிப்பாக வரணும் முடிஞ்சளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளை பொருளாதார காலமாக திருப்பணி நின்று போச்சு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் உதவுங்க நன்றி நம்ம சிவாய் திருச்சிட்டம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் இந்த புண்ணிய தங்களுக்கு ஓடான கூடிய வரும் உறவுகளை நமசிவாய்